Hi friends, welcome to our channel S P loft. இன்றைக்கான வீடியோ எதை பற்றினா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கேட்டுக்கிறேன் எல்லாருக்கிட்டையும், நான் இத்தனை நாள் வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு. ஏன் வீடியோ போடலன்னா ஒரு சில ப்ராப்ளம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிளைமேட் மாறி மாறி வந்ததில் எல்லா புறாங்களுக்குமே அம்மா வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ லாஸ்ட்டாக எடுத்த ஒரு ஃபிஃப்டீன் அரௌண்ட் ஃபிஃப்டீன் இருக்கும்னு நினைக்கிறேன். என் மொத்த யங்ஸ்டருக்குமே ஃபுல்லாக அம்மா வந்துடுச்சு. அம்மா வந்து அதை ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு எல்லா புறாவுக்கும் ரெடி பண்ணுறதுக்கு. அப்படி இருந்தும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு புறாவுக்கு அம்மா இருக்குது. ஸோ பேர் பண்ணி பிரிக்கும் போது பார்த்து, அதுமாதிரி இப்போ சிக்ஸுங்க இந்த இந்த சைஸில் இருக்க சிக்ஸையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுங்களுக்கும் அம்மா வரும். இதுக்கு எதுவும் இல்லை, இதுதான் லாஸ்ட்டு சிக்கு. ஏன்னா எல்லா பேட்சுமே பிரித்தாச்சு. சரி இது எக்கு வச்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை அப்படியே விட்டுருந்தோம். இதோட எல்லாத்தையுமே பிரிச்சுருவோம். ரெண்டு வடையுமே நல்லாயிருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் தீனி போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ எல்லா கூண்டையுமே க்ளீன் பண்ணியாச்சு. நேற்று தான் க்ளீன் பண்ணது. க்ளீன் பண்ணி பேப்பர் போட்டோம். இது மாதிரி எப்போவுமே கூண்டை க்ளீனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் டிசீஸ்லேருந்து தப்பிக்க முடியும். அப்படி டிசீஸ் வந்துடுச்சுன்னா பெரிய பிரச்சனை. தெரியாதது எதுவும் இல்லை. புறாவை கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதேமாரி இந்த சாதா பேர் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தது. அப்டேட் பண்ணுறதுக்கு முடியல. இது இப்போ புதுசாக எடுத்துன்னு வந்து எக்கும் வச்சிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் கீழே. இன்னும் ஒரு ஒன் வீக் ஃபுல்லாக அது பொரிச்சிடும். அது பொரிச்சதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறோம். அதுமாதிரி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி புறாங்களுக்கு அம்மை போட்டிருக்குன்ட்டு. இந்த புறாங்க தான். இதில் இருக்க மொத்த புறாக்குமே அம்மை போட்டுடுச்சு. அம்மை போட்டு எல்லாத்துக்கும் ரெடியும் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு புறாக்கும் என்னவோ தான் லைட்டாக இருக்குது. அந்த அந்த ரக்க வெள்ளை புறான்னு சொல்லுவாங்களே, அது கிட்டத்தட்ட இங்கே ஒரு அஞ்சு சின்ன விடைங்க இப்போ எடுத்தது இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஓவர் அடியில் விழுந்துடுச்சு. இப்போ பாருங்கள், ம் பாருங்கள், தூக்கி விட்றேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே அது அப்படியே விடை, அவ்வளோதான். இது அப்படியே ஓவர் அடியில் விழுந்துச்சு.
ஸோ இதை பறக்க விட மாட்டோம், அவ்வளோதான். இது அப்படியே ஸ்டாக் பெட் ஆக்கிடுவோம். ஏன்னா இதுவும் அதுவும் இல்லாமல் இது ஃபுல்லாகவே புல்லை வந்த ரக்க வேலைங்க விடைங்க எல்லாமே வந்து புல்லையில் வந்துச்சு. புல்லையில் ஐ பற்றின வீடியோ அது அப்புறமா அப்லோட் பண்ணுவோம், பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இருக்க ரக்க வெள்ளை ஃபுல்லாகவே மொத்தம் ஓவர் அடி தான், எல்லா விடையுமே ஓவர் அடி தான். அதுதான் அதோட அம்மா. மீதி எல்லாருமே அவங்க பசங்க. அதோட அப்பா உள்ளே தனியாக இந்த கூண்டில் வச்சுருக்கோம். வாங்க எல்லாத்துக்கும் தீனி போட்டுடலாம். எல்லாம் ஆவலாக இருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் தீனி போடும்போது என்ன வேகமாக ஓடி வருவாங்கன்னு பாருங்க. தீனி வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்க ஸ்டாக் பேர்ட்ஸுக்கெலாம் முதல்ல வச்சுருவோம். பாருங்க, நம்ம ஃபுல்லாகவே மிக்சர் தீனி வந்து வைக்கிறோம். ஃபீமேல் அதிக அது ஒரு ட்ரே தான் வைப்போம், அதனால் அதிகமாக போட்டாச்சு. இப்போ பாருங்க, கொஞ்சோண்டு இருக்கா, இது கீழே கொட்டினோடனே எப்படி சாப்பிடுவானுங்கன்னு பாருங்க. அந்தளவுக்கு பசியில் இருக்கானுங்க. வாங்க ட்ரே உள்ளே வச்சிடலாம். பார்த்திங்கன்னா ஃபீமேலுக்கு, இது பார்த்திங்கன்னா மேலுக்கு. அதுமாதிரி தீனிலாம் வச்சு தண்ணி குடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருங்க. அது மறுபடியும் எப்போ சாப்பிடுதோ அதுக்கப் அந்த டைமில் மட்டும் மறுபடியும் தண்ணியை ஃபில் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், ஃபீமேல் மொத்தமும் வெளில தான் இருக்குது. உள்ளே அந்த ரெண்டு விடைங்க மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க உள்ளே போக வேண்டிய புறாங்கெல்லாம் உள்ளே உள்ளே அனுப்பிச்சி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இவங்களாம் தான் வந்து ஃபீமேல் பேர்ட்ஸு ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கிறது. அவங்க இவங்களுக்கு தண்ணி வச்சிடலாம். தண்ணி வைக்கிற கண்டெய்னர் எடுத்து க்ளீன் பண்ணிக்க வேண்டியதுதான். வேறு மாதம் அதேமாதிரி நம்ம ஜதகுண்டில் வச்சுருக்க அந்த தண்ணி டப்பாங்களையும் எடுத்துடலாம். பாருங்க, ஃபுல்லாக நேற்று தான் க்ளீன் பண்ணோம். அதுக்குள்ளே மறுபடியும் எவ்வளோ டஸ்ட் வந்துடுச்சு பாருங்க. மறுபடியும் இதை க்ளீன் பண்ணணும்.
நான் எல்லாத்துக்குமே தண்ணி பிடிச்சாச்சு. வாங்க எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் உள்ளே புறா கூண்டுங்களுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ முதல்ல இந்த கேஜ் ப்ரீடிங் கேஜில் இருக்க பேர்ட்ஸ்க்கு வச்சிடலாம். எல்லாம் வெளில வாங்க. அதுமாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க விடைங்க எல்லாத்துக்குமே நம்ம ரெக்கை வெட்டியாச்சு. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கமிங் ஃபெப்ரவரியில் ரெக்கை கொடுத்து மார்ச்சில் ஃபெப்ரவரியில் நம்ம ரெக்கை கொடுத்து புறாங்களுக்கு எல்லாத்துக்கும் ரெக்கை வளர்ந்துரும். ரெக்கை வளர்ந்துச்சுன்னா அப்போ தான் இந்த சீசன் ரேஸ் டைம் சொல்லுவாங்கள்ல, மே மாதம். மே மாதத்துல புறாங்களை பறக்க விடலாம். பாருங்க, எல்லாமே க்ளீனாக சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. பெருசு பெரிய தீனி எல்லாத்தையும் தின்ட்டு இப்போ கெவுரு சாப்பிட்டுன்னு இருக்கிறானுங்க. ரைட், அதுக்குள்ளே இந்த பாருங்க, இதுவும் ஓவர் அடி புறா தான். இது அதோட த அது கூட பிறந்த புறா. இது ஒரு கீழே விட்டா கீழே தான் அடிப்போம். ஒரு பெல்ட் அடிக்கல, அப்புறமா அடிக்க வச்சு காட்டுறேன். வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சாச்சு. வெளில போ. வாங்க இவனுங்களுக்கும் தீனி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தீனி காலி ஆகிடுச்சு. போய் நாளைக்கு தான் வாங்கணும். பாருங்க பாருங்க, அப்புறம் அவங்களுக்கு போட்டுடலாம். எப்படி ஆவலோடு இருக்காங்கன்னு பாருங்க.
அதுமாதிரி ஒரே இடத்துல போட்டோம்னா ஒருத்தவன் மட்டும் எல்லாத்தையும் தீனி தின்றுவான். நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போடுறது பாருங்கள், எல்லாம் சாப்பிட்றானுங்க. இவன் ஒருத்தன் மட்டும் தனியாகிறான். கூண்டில் போட்டோம்னா இவன் சாப்பிடுவான், அப்படி இல்லைன்னா இவன் சாப்பிட மாட்டார். இப்போ தான் வந்த விட அதுக்குள்ளே நல்லா பறக்குது. இன்றைக்கி தான் நெஸ்ட் அவுட் ஆச்சு. இவர் சாப்பிட்றதுக்கு தீனி தனியாக வச்சாச்சு. இப்போ தான் இவர் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. அவ்வளோதான். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்க, ஜங்லி புறா வந்துடுச்சு. நம்ம இங்கே தீனி போட்டுன்னு இருக்கிறத பார்த்துட்டு, தீனிலாம் எடுத்துன்னு இருக்கிறத பார்த்துட்டு ஜங்லி புறா வந்து உக்காருது. அதுமாதிரி அதுமாதிரி ஜங்லி புறாவெல்லாம் வந்து கூண்டாண்ட வந்து தீனி எடுத்ததுன்னா அது எடுக்காத அளவுக்கு பார்த்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த டிசீஸ் கேரியர் அந்த புறா பேர். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. அப்படி இருக்கும்போது வேறு யார் கூண்டுலனா நோய் இருக்கும், தலையாட்டி இருக்கும், சளி, இல்லைன்னா இந்த வெள்ளை கழிச்சல், அந்த மாதிரி நோய்ங்கெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நோய் இருக்கும்போது அது அவங்க அந்த கூண்டுலலாம் போய் தீனி எடுக்கும். தீனி எடுத்துகிட்டு இந்த மாதிரி இப்போ நம்ம கூண்டுலேயே ஏதோ தீனி போட்டுன்னு இருக்கோம், தீனியை வந்து எடுக்கிறதுக்கு வருது. அப்படி இருக்கும்போது அது மேலே இருக்க பேன்லாம் நம்ம புறாங்க மேலே ஏறிடுச்சுன்னா அது பிரச்சனை. அதனால் மேக்ஸிமம் அந்த மாதிரி புறாங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெளியிலேருந்து வந்த புறாவாக இருந்தாலும் கூண்டில் சேர்த்துக்காதீங்க. எப்பவுமே நம்மளோட புறா நம்மளுக்கு எப்பவுமே பெருசு தான். இன்னும் நிறையா இருக்குது. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதுக்கு அடுத்தது புறாங்களுக்கு ரெக்கை உருவுறது, அப்புறமா அதுக்கு டிவார்மிங் பண்ணுறது, புறா ஓட்டுறது, அது எந்தளவுக்கு ரிசல்ட் பண்ணுது முதற்கொண்டு எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.